எபிலெப்சிங்கிற வலிப்பு நோய் என்னென்ன காரணங்கள்னாலாம் வரலான்னு பார்க்கலாம். ஸோ எபிலெப்சின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து ஒரு நாற்பது சதவீதம் வந்து இந்த எபிலெப்சிங்கிறது வந்து ஜெனட்டிக் ப்ராப்ளம், அதாவது ஃபேமிலி வைஸ் ஸ்ப்ரெட் ஆகி வரலாம். வேறு காரணங்கள் என்னென்ன இந்த வலிப்பு நோய்க்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று தலையில் கட்டி, மூளையில் கட்டி, இல்லை வேறு ஏதாவது மூளையில் ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னா அதனால் வரலாம். ரெண்டாவது ஸ்ட்ரோக், அதாவது தலையில் ரத்த ஓட்டம் சரியாக போகாமல் ரத்த குழாயில் அடைப்பு ஏற்பட்டு ரத்த ஓட்டம் சரியாக போகாததுனால வரலாம். இல்லை ரத்த குழாயில் பிரச்சனை ஆகி ரத்த கசிவு ஏற்பட்டு மூளையில் ரத்த கசிவு வர்றதுனால இந்த மாதிரி வலிப்பு வரலாம். மூணாவது உடம்புல ரத்தத்தில் ஒரு சில குறைபாடுகள்னால வரலாம். அதாவது வந்து சுகர் அளவு உடம்புல குறையிறது கூடுறதுனால வரலாம். உப்பு அளவு உடம்புல குறையிறது கூடுறதுனால வரலாம். தலையில் அடிபடுறதுனால வரலாம். ஸோ வேறு சில உறுப்புகள் பிரச்சனை, அதாவது liver failure, kidney failure, heart problem, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களுக்கும் வலிப்பு வியாதி வரலாம். ஸோ இதெல்லாம் தான் வந்து நமக்கு வலிப்பு வரத்துக்குரிய காமன் காஸ். ஸோ இதை நம்ம வலிப்புன்னு வந்து இதை நெக்ஸ்ட் நம்ம எப்படி அதை டயக்னோஸ் பண்ணி எப்படி கண்டுபிடிப்போம்? ஸோ இந்த வலிப்புங்கிறத ஒன்று வந்து நம்ம பார்த்து நம்ம ஹிஸ்ட்ரி கேட்டு, அதாவது என்ன தொந்தரவு இருந்ததுன்னு கேட்டு அது என்ன விதமான வலிப்பு நோய்ங்கிறத வந்து நம்ம பார்த்து டயக்னோஸ் பண்ணுறது. ரெண்டாவது இந்த வலிப்பு வியாதிக்குரிய ஒரு சில டெஸ்ட்டுகள் நம்ம பண்ண வேண்டியிருக்கும். அதாவது brain scan, C T scan and M R I scan மூலமாக மூளை நரம்புகள்லாம் நல்லா இருக்கா, தலையில் இருக்கிற ரத்த குழாயெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்ப்போம். ரெண்டாவது இஇஜி, அதாவது எலக்ட்ரோ என்கெஃபலோகிராம், அதாவது நம்ம மூளையோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக செயல்திறனை வந்து நம்ம தலையில் ஒரு சில ஒயர்கள் மூலமாக கம்ப்யூட்டரில் வச்சு பார்க்கறது. ஸோ அதில் வந்து மூளையோட செயல்திறன் எப்படி இருக்குன்னு பார்த்து நார்மலாக இருக்கா அப்நார்மலாக இருக்கான்னு பார்த்து நம்ம எபிலெப்சி டயக்னோஸ் பண்ண வேண்டியிருக்கும்.